நீங்க பலவீனமா உணர்றீங்களா? உங்க விதியின் மேல உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லையா? நம்மளோட தேசத்தின் தலைவிதி, உங்க தொழில், நிதி, பாதுகாப்பு மற்றும் உங்களோட அன்றாட வாழ்க்கையும் கூட. நம்மளோட இதயமும் சிந்தையும் ஆவிக்குரிய போராட்டத்துல இருக்கு. சில நேரங்கள்ல கொஞ்சம் பலம் இருந்தாலும் வெற்றி பெறலாம். உங்க வாழ்க்கையில இருக்கிற உணர்ச்சி, உடல் அப்புறம் ஆவிக்குரிய குழப்பங்களை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார்னு என்னால சொல்ல முடியும். ஒரு வெற்றியாளரை விடவும் ஜெயிக்கிறவரை விடவும் ஜெயங்கொண்டவரை விடவும் அதிகமாகவும் ஒரு மேற்கொண்டவராக இருப்பதற்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறவர் அவர்தான். ஒரு மேற்கொள்பவரா உங்க தோல்விகளை விட உங்க வெற்றிகள் உங்களை வரையறுக்குது. ஒரு மேற்கொள்பவரா நீங்க தேவன் கொடுத்த கவசத்தை அணிஞ்சிக்கிறீங்க. அது எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்குது. அப்புறம் உங்களோட ரொம்ப பெரிய தடைகளை வெல்றதுக்கு அதிகாரம் கொடுக்குது. மேற்கொள்ளும் ஆணாவும் பெண்ணாவும் இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். வெற்றிலையும் வலிமையிலையும் அமைதியிலையும் அன்பிலையும் நடக்க நாம அழைக்கப்பட்டிருக்கோம். சில நேரங்கள்ல அவங்க எப்படி இருக்காங்கன்னு நான் அவங்க கிட்ட கேட்கும்போது கஷ்டமான சூழ்நிலையில நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதை நான் கேட்டிருக்கேன். ஆனா நம்ம சூழ்நிலைகளுக்கு உட்பட்டவர்கள் இல்லை, சூழ்நிலைகளுக்கு மேலானவங்க. நாம தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, நாம ஜெயிப்பவர்கள். ஆமேன். அசைக்க முடியாத வலிமை, அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்புறம் நம்ப முடியாத பலம் கொண்ட வாழ்க்கையை நீங்க வாழுங்க. நீங்க எப்படி ஒரு வெற்றியாளரா ஆக முடியுன்றத கண்டுபிடிங்க. எனவே சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாயும் நில்லுங்கள். புதிய வாழ்க்கையோட மொழிபெயர்ப்பு இந்த வசனத்தை இப்படி சொல்லுது: பாதரட்சையை சுவிசேஷத்தினாலே வரும் சமாதானத்தை அணிந்து கொள்ளுங்கள், இதனால் நீங்கள் முழுமையாக தயாராக இருப்பீர்கள். இப்போ நம்ம சில நிமிஷங்கள் எடுத்துக்கிட்டு பவுலோட உருவகத்தை நம்ம மனசுல கொண்டு வருவோம். விசுவாசிகளோட கவசத்தின் ஒரு பகுதியான அந்த உருவகத்துல பவுல் தன்னோட ஓமைய ஒரு சாதாரண நபரோட பாதரட்ச மாதிரி பயன்படுத்தல. இல்ல, அவர் பேசுற காலணிகள் ரோம போர் வீரர்கள் அணிஞ்சிருந்த திறந்த கால் கொண்ட தோல் பூட்ஸ். அது தரைய இருக்க பிடிக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஆணி நிறைஞ்ச உள்ளங்கால்களால செய்யப்பட்டது. நான் நினைக்கிற சிறந்த எடுத்துக்காட்டு மாடர்ன் கிளீட்டட் செய்யப்பட்ட கால்பந்து காலணிகள். இந்த காலணிகள் ஓடுறதுக்காகவும் மார்ச் செய்யப்படுறதுக்காகவும் உருவாக்கப்படல. அது போர் சேவகர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ற நேருக்கு நேர் போர்ல அவங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கணுன்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது.
ரோம போர் சேவகனோட பதிக்கப்பட்ட காலணி அவன் எதிராளியை எதிர்கொள்ளும் போது அவனை உறுதியா தரையில நங்கூரமிட செய்யற மாதிரி இந்த வீழ்ச்சியுற்ற உலகத்துல நமக்கு வர பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது சமாதானம் நம்மளை தரையில நங்கூரமிடுது. சமாதானன்ற வார்த்தை நம்பினாலும் நம்பலனாலும் பைபிள்ல நானூறு தடவைகளுக்கு மேல இருக்கு. மேலும் அடிப்படையில பைபிள் விவரிக்கிற ரெண்டு வகையான சமாதானங்கள் இருக்கு. முதலாவதா தேவனுடைய சமாதானம்னு நாம சொல்லலாம். ரெண்டாவதா தேவனின் சமாதானம்னு பைபிள் குறிப்பிடுது. அதாவது தேவனுடைய சமாதானம், தேவனின் சமாதானம். இப்போ முதல் ஒன்றை பத்தி பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து மூலமா தேவனுடனான உறவுக்கு வெளியே உங்களோட வாழ்க்கையை வாழ முயற்சிக்கும் போது உங்களோட வாழ்க்கையில ஆழமான சமாதானத்தை அடைய முடியாதுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. இந்த பிரபஞ்ச அசௌகரியத்தை பத்தி ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாம இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து அவர் மேல நம்பிக்கை வைக்கும் போது நம்மளை பத்தி வேதம் என்ன சொல்லுதுன்றதை பாருங்க. இதை கேளுங்க. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அதோட அர்த்தம் என்னன்னா, நாம ஒரு கிறிஸ்துவனா மாறும்போது தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற பகை போயிடும். சரி, நான் தேவனுக்கு விரோதமானவன் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, இதை உங்களுக்கு சொல்றதை நான் வெறுக்கிறேன். ஆனா தேவனுக்கு எதிரான உங்களோட கலகம், அப்புறம் உங்களோட வாழ்க்கைக்கான அவரோட வல்லமையால தேவன் உங்களுக்கு விரோதமா இருக்காரு. நீங்க வந்து தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு உங்க வாழ்க்கைக்கான அவரோட திட்டத்தை, குறிப்பா அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவுடனான ஒரு உறவை நீங்க ஏத்துக்கும் போது விரோதம், தடை, தேவன் மேல நம்ம அடிக்கடி வச்சிருக்கிற அவ நம்பிக்கை அழிஞ்சு போகுது. திடீர்னு தேவனோட முரண்படுறது மாதிரியான உணர்வு மறைஞ்சிடுது. நீங்க தேவனோட முரண்படலன்றத இப்போ நீங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்க தேவனோட கூட்டுறவுல இருக்கீங்க. நீங்க கவலையோட போராடினா வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரி தோணும். ஆனா உங்க கவலையோட அளவை தேவன் புரிஞ்சுக்கிறாருன்னு நீங்க அறிய நான் விரும்புறேன். மேலும் சமாதானத்தின் சுவிசேஷத்தின் காரணமா நீங்க பயப்பட வேண்டிய ஒரு விஷயம், நீங்க அவரை அறிந்தால் அவரோட அன்பை இழக்க நேரிடும். உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீங்க இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தால் அவர் உங்களுக்காக இருப்பார். மேலும் உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் பின்னணியா இருப்பார். உங்களுக்கு தெரியுமா, கடினமான காலங்களை சந்திக்கிற நெருங்கின நண்பர்கள் அப்புறம் குடும்ப உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது ரொம்ப கடினமா இருக்கலாம். அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு தெரியும், ஆனா அவங்க தெரிஞ்சதை செய்யறதில்ல. அவங்க தங்களோட பிரச்சனைகளையும் அதோட போராடுறதையும் அதை தீர்க்க முயற்சிக்கிறதையும் பாக்குறீங்க. மேலும் ஏதோ தேவன் இருக்கிறாரு, அவர் அங்க இருக்கிறாரு, அவரு அவர் அங்க இருக்கிறாருன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க அவரை பத்தி நினைக்கல, அவங்க அவரை ஏத்துக்கல. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தங்களோட சொந்த பலத்துல அதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முயற்சி செய்யறாங்க. பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் அங்க இருக்கும்போது அவங்க தங்களோட வாழ்க்கையில அவரோட பிரசனத்தை புறக்கணிக்கிறாங்க. இதில் அதிக நேரத்தை செலவிட விரும்பலை, ஏன்னா தேவனுடனான இந்த சமாதானத்தை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் நம்புறேன், நீங்க தேவனோட சமாதானமா இல்லைன்னா இன்றைய நாள் முடிவதற்கு முன்பாக நீங்க உங்க தலையை வணங்கி இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்து தேவனுடனான உறவை பாதுகாக்க செய்யுமாறு கேட்டுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒருத்தர் கிறிஸ்துவரா மாறினதுக்கு அப்புறம் என்கிட்ட அடிக்கடி சொல்லப்படுற விஷயம் அது என்ன தெரியுமா? டாக்டர் ஜெரமியா யாரோ ஒருத்தர் என் தோள்கள்ல இருந்து ஒரு டன் பாரத்தை எடுத்த மாதிரி உணர்ற.
அது என்ன தெரியுமா? அதுதான் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற தடையை இயேசுவின் மூலமா உடைத்தெறிந்து இப்போ நீங்க தேவனோட உறவாடுறீங்க. இப்போ அதுதான் நமக்கு தெரியும். ஆனா இங்க நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தேவனுடன் சமாதானம் இருக்கிறது, பிறகு தேவனின் சமாதானம் இருக்கிறது. ஒன்னுக்கு மேற்பட்ட முறை புயல் எதுவா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அவங்களோட இதயங்களை அமைதிப்படுத்துற திறன் கொண்ட சமாதானம் அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிறதா இயேசு தன்னோட சீடர்கள் கிட்ட சொன்னாரு. அதுல ரெண்டு வாக்குத்தத்தங்களை மட்டும் நான் சொல்றேன். யோவான் பதினாலு இருபத்தி ஏழு இயேசு சொன்னாரு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அப்புறம் அதே புத்தகத்தில் அவர் சொன்னாரு, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இன்னும் சில மணி நேரங்கள்ல அவரோட வாழ்க்கை பயங்கரமான சோதனை அப்புறம் மரணத்தின் மூலமா செதஞ்சு போக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்ட இயேசு தன் சீடர்கள்கிட்ட இந்த வார்த்தைகளை சொன்னாரு. இருந்தாலும் கூட அந்த அதிர்ச்சிக்கு மத்தியில் அவங்க சமாதானத்தை பெற்றிருக்க முடியும்னு சொன்னாரு. நம்பிக்கை அப்புறம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வர ஒரு உள்ளார்ந்த சமாதானம். மேலும் இயேசு நமக்கு கொடுக்கிற சமாதானம் நம்மளோட மன அழுத்தத்தின் வலியை நீக்கிறதுக்கான வாக்குறுதி இல்லை. அந்த பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதது. கர்த்தர் திரும்பி வர வரைக்கும் அது நமக்கிட்ட இருந்து அகற்றப்படாது. ஆனா அவர் கொடுக்கிற சமாதானம், அமைதியான, பயம் இல்லாத, தளராத நம்பிக்கை, நம்ம வாழ்க்கைய அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தா எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கே தெரியும், எனக்கு இதை செய்யற பல பேரை எனக்கு தெரியும். பிரச்சனைகள் வரும்போது எப்போவாவது இந்த ஜபத்தை ஜபிச்சிருக்கீங்களா? ஆண்டவரை, தயவு செய்து இதை என்கிட்ட இருந்து அகற்றிடுங்கள், தயவு செய்து இதை அகற்றி விடுங்கள். இல்லைனா ஆண்டவரே, இந்த பிரச்சனையை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியாததுனால நீங்க இதை சரி செய்வீங்களா? நான் ஐம்பது வருஷங்களுக்கு மேலா அந்த பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டு வரேன். என்னோட மதிப்பெண் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது ஐம்பதுலேருந்து பூஜ்ஜியம் வரைக்கும். தேவன் அப்படி செய்ய மாட்டாரு. தேவன் இந்த பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. அப்புறம் அவர் சூழ்நிலைகளை திட்டமிடுறாரு. இதனால அவர் தன்னோட பலத்தை அதுக்கு நடுவுல நமக்கு காட்ட முடியும். உங்க வாழ்க்கையிலையும் என்னோட வாழ்க்கையிலையும் தேவனுடைய நோக்கம் நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் போக்குறது இல்லை. ஆனா நம்மளுடைய பிரச்சனைக்கு மத்தியில, நம்மளோட மன அழுத்தத்துக்கு மத்தியில, நம்மளோட கவலைக்கு மத்தியில அவர் போதுமானவர்ன்றதை நமக்கு காட்டுறதா இருக்கு. நாம் அதை கண்டுபிடிக்கும் போது நாம ரொம்பவும் பணக்காரர்களா இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட எழுந்திருக்க முடியும். ஆமீன். நம்ம சொல்லலாம், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரிஞ்சது ஒன்று இருக்கு, என் தேவன் போதுமானவர். ஆமா, என்னோட தேவன் இதை விட பெரியவர்னு அழைக்கப்படுற ஜோ டி மெசினா எழுதின இந்த சின்ன பாடலை நான் நேசிக்கிறேன். மேலும் என்னோட வாழ்க்கையில சவாலான ஒன்றை பற்றி நான் நினைக்கிற ஒவ்வொரு முறையும் இந்த சின்ன பாடலை நான் பாடுவேன், என் தேவன் இதை விட பெரியவர்னு. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லைன்னா அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லாத்துக்கும் மத்தியிலையும் அவர் எவ்வளவு வலிமை மிக்கவர்ன்றதை காட்ட தேவன் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளை அனுமதிக்கிறாரு.
நாம் எல்லாரும் இங்கே இருக்கோம், பெரும்பாலும் எங்கேயாவது தொடர்ச்சியாக இருக்கோம். மேலும் நாம் கவலையான வாழ்க்கையை வாழறோன்றதை நாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது நாம் வாழணும்னு தேவன் விரும்பின வாழ்க்கை இல்லை. அதனால் கவலை இருக்கிற உங்களோட இதயத்தில் சமாதானம் நிலவுவதற்கு இன்னைக்கு உங்களுக்கு சில யுக்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் அஞ்சு கேள்விகளை கேட்க போகிறேன். பத்திரிகையாளர்கள் எப்பவும் கேள்வி கேட்க பயன்படுத்துகிற அஞ்சு வார்த்தைகளை பயன்படுத்த போகிறேன். எப்படி, என்ன, யார், எங்கே, எப்போ. இது ஒவ்வொன்றும் உங்களோட இதயத்தில் நீங்கள் குறிக்க வேண்டிய ஒரு யுக்தி. முதலாவதா இங்க ஒரு கேள்வி, நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? பைபிள்ல ரெண்டு வசனங்கள் இருக்கு. அது இந்த குறிப்பிட்ட நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கு நமக்கு உதவி செய்யுது. ஒன்று பிலிப்பியர் நாலு, மற்றொன்று மத்தேயு ஆறு. இது கவலை பத்தின பைபிளோட மையப்பகுதிகள்னு இதை நான் சொல்லுவேன். பிலிப்பியர் நாலு ஆறு ஏழு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு. இந்த வசனத்துல கவலன்ற வார்த்தையோட அர்த்தமானது ரெண்டு வெவ்வேறு விதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதோட அர்த்தம் உள்ளே ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. உங்கள் உள்ளான ஆவியில் நடக்கும் ஒரு போர் உங்களை பிரிக்குது. ஒரு பிரச்சனை கவலைப்படுறதுக்கு போதுமானதா இருந்தா அது பிரார்த்தனை செய்ய போதுமானதா இருக்குன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. மேலும் மார்ட்டின் லூத்தர் சொன்னாரு, ஜெபியுங்கள் கடவுள் கவலைப்படட்டும்னு. மார்க் பேட்டர்சன் சொன்னாரு, கவலையை ஒரு பிரார்த்தனை அலாரமாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் அது அணைக்கப்படும் போதும் நீங்கள் அதை ஜெபத்தில் வைக்கிறீர்கள். அதனால இதுக்கான சரியான யுக்தியை கண்டறிய முயற்சிக்கும் போது என்னோட முதல் கேள்வி இதுதான், நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? நீங்க ஜெபிக்கிறீங்களான்னு நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா நீங்க கவலையில இருந்தா நான் உறுதியா சொல்றேன், நீங்க பிரார்த்தனை செய்வீங்க. நீங்க சொல்ற வார்த்தைகளை பத்தியோ, நீங்க முழங்கால் படியிடுறதை பத்தியோ, அல்லது உட்காரதை பத்தியோ, இல்லைன்னா கைகளை உயர்த்துவதை பத்தியோ நான் பேசல. நீங்கள் எந்த வகையான ஜெபத்தை செய்றீங்க? என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் வேதத்திலிருந்து நான் கத்துக்கிட்டதையும் உங்களுக்கு சொல்றேன். என் வாழ்க்கையில நான் மன அழுத்தத்தையும் கொந்தளிப்பையும் சந்திக்கும் போது பிரார்த்தனை பத்தின பெரும்பாலான விவாதங்கள்ல பெரும்பாலும் கவனிக்கப்படாத ரெண்டு வகையான பிரச்சனைகள் உதவியா இருக்கும். முதலாவது முற்போக்கான பிரார்த்தனை, ரெண்டாவது செயலில் பிரார்த்தனை. அதனால அதை ஒரு நேரத்துல எடுத்துக்கலாம். முற்போக்கான பிரார்த்தனைனா என்ன? சரி, நான் சொல்றேன். நான் அழுத்தத்துல இருக்கும்போது நாம என்ன செய்யறோம்? தேவனை நோக்கி ஓடுறோம். நாம அவரோட பிரசனத்துக்கு போய் ஹலோன்னு கூட சொல்லாம நம்மளோட பிரச்சனைகளை பட்டியலிட்டு அவர் மேல திணிக்கிறோம். நாம தேவனே எனக்கு இது வேணும், எனக்கு அது இப்பவும் நாளைக்கும் அடுத்த நாளும் வேணும், அதை முன்கூட்டியே பெற முடிஞ்சா அது ரொம்ப நல்லா இருக்கும், இது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்றோம்.
ஆனா உண்மையான பிரார்த்தனைன்றது தேவனை நேசிக்கிற ஒரு வாழ்க்கை முறையா இருக்கு. நம்மளோட முழு கவனத்தையும் அவருக்கு கொடுக்காம நம்மளோட தேவைகளோட பட்டியலை அவரோட பிரசனத்துக்கு கொண்டு போறது நாம ஜெபிக்காததை விட மோசமாக உணர வைக்க முடியும். ஏன்னா நாம தேவன்கிட்ட பேசுனா அவரோட நாம பேசுறது எல்லாமே நம்மளோட பிரச்சனைகள் மட்டும்தான். நாம அவரை நம்மளோட ஜெபத்தின் மூலமாகவும் துதியின் மூலமாகவும் உயர்த்தாம நம்ம என்ன செய்யறோம்? பிரச்சனைகளை நடைமுறைப்படுத்துறது, அப்புறம் அது எல்லாத்தையும் இன்னும் தீவிரமாக்குறது தான். மேலும் பிரார்த்தனை ஒரு உதவி இல்லை, இது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தடையா இருக்கு. நான் அழுத்தத்துக்கு உள்ளாகும்போது என்னோட பிரச்சனைகளை தவிர்க்கிறது, அப்புறம் நான் ஜெபிக்கிற தேவனை மறந்துடுறது எளிதானதுன்றதை நான் கண்டுபிடிச்சேன். ஆனா நான் ஜெபிச்சு தேவனை வணங்கும் போது இங்க என்ன நடக்கிறது தெரியுமா? என் பிரச்சனைகள் ஒரு பொருட்டாக எண்ணப்படுற வரைக்கும் தேவன் என் வாழ்க்கையில வளர்றாரு. நான் தேவன்கிட்ட என்னோட பிரச்சனைகளை மட்டும் கொடுத்தா எனக்கு கிடைச்சதெல்லாம் நானும் என் பிரச்சனையும் மட்டும்தான். ஆனா நான் முதல்ல தேவன்கிட்ட போகும்போது எனக்கு என் பிரச்சனைகள் கிடைச்சது. எனக்கு தேவன் கிடைச்சிருக்காரு, எனக்கு நான் இருக்கேன். அதுக்கு இன்னொரு உதாரணம் இங்கே இருக்கு. காதேஸ் பர்னேயாவிற்கு இஸ்ரவேலர்கள் வந்தப்போ கானானை சுத்தி பார்க்க வேவுக்காரர்களை தேசத்திற்கு அனுப்புனது உங்களுக்கு நினைவிருக்கா? நிச்சயமா கடவுள் அவங்களுக்கு தேசத்தை கொடுக்க போறாருன்னு அவங்களுக்கு ஏற்கனவே வாக்குதத்தம் கொடுக்கப்பட்டது. ஆனா பத்து வேவுக்காரர்கள் அங்க போனாங்க. அவங்க அதை வேவு பார்த்தாங்க. அவங்க பார்த்ததெல்லாம் ராட்சசர்கள். உண்மையிலே ராட்சசர்கள் ரொம்ப பெரியவங்க. அவங்களோட ஒப்பிடும்போது அவங்க வெட்டுக்கிளிகள் மாதிரி இருந்தாங்கன்னு அவங்க சொன்னாங்க. அவங்க திரும்பி வந்து அவிசுவாசமான வார்த்தைகளை சொன்னாங்க. நாம அங்க போக முடியாது, நாங்க போறோம், நாம வரலாறா இருக்க போறோம், ஜனங்களே நாம அங்க போறோம். அதாவது அந்த நிலம் ராட்சசர்களால நிறைஞ்சிருக்கு. ஆனா காலேபும் யோசுவாவும் திரும்பி வந்து நம்மளால அதை சுதந்திரித்து கொள்ள முடியும். நாங்க ரெண்டு அறிக்கைகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? வித்தியாசம் இதுதான். எதிர்மறையான அறிக்கை, மக்கள் திரும்பி வந்து தங்களோட பிரச்சனைகளை தங்களோட வெளிச்சத்துல பார்த்தாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் திரும்பி வந்து அந்த ராட்சசர்களை தேவனோட ஒப்பிடுறத பார்த்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஜனங்களே, அந்த ராட்சசர்கள் நம்ம தேவனுக்கு முன்னால ஒண்ணுமே இல்லை, நம்மளால இதை செய்ய முடியும். இதுதான் வித்தியாசம் இல்லையா? முற்போக்கான பிரார்த்தனை என்னன்னா, முற்போக்கான பிரார்த்தனைன்றது நீங்க துதிக்காம ஆராதிக்காம விண்ணப்பம் செய்ய போகக்கூடாது. அதை ஒருபோதும் செய்யாதீங்க. நீங்க என்ன செய்ய முயற்சி செய்யறீங்கன்றதை அது வீணாக்கிடும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, நான் இதை முன்கூட்டிய பிரார்த்தனைன்னு அழைக்க விரும்புறேன். பிரார்த்தனையை பத்தி நான் இதை கத்துக்கிட்டேன். எந்த ஒரு புத்தகத்திலையும் இது சொல்லப்பட்டதை நான் பார்த்ததில்லை. ஒருவேளை நான் படிக்காத புத்தகத்தில் இருக்கலாம். ஆனா அது புத்தகங்கள்ல இருக்கணும். ஏன்னா அது வேதத்துல இருக்கு. நாம வழக்கமா ஜெபத்தை பரிகாரமா கருதுறோம். அதாவது நமக்கு தேவைப்படும் போது நாம ஜெபிக்கிறோம். நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது பிரார்த்தனை செய்யறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு இடத்துல இருக்கும்போது பிரார்த்தனை செய்யறோம். நாம ரொம்பவும் அவிசுவாசத்தோட இருக்கோம். எத்தனை முறை மக்கள் என்கிட்ட, டாக்டர் ஜெரமியா, நான் எல்லாத்தையும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு எஞ்சிருக்கிறது பிரார்த்தனை மட்டும்தான்.
நான் அடிக்கடி சொல்வேன், சரி பட்டியலில் மேலே இருக்க வேண்டிய பிரார்த்தனை ஏன் பட்டியலுக்கு கீழே வைக்கிறீங்கன்னு. அதாவது ஏன் முதல்ல அதை செய்யக்கூடாது? ஆனால் நம்ம அதை அடிக்கடி செய்யறதில்லை இல்லையா? லூக்கா பதினெட்டு ஒண்ணுல இயேசு சொன்னதை கேளுங்க. நாம என்ன செய்யணும்னு அவர் சொன்னாரு, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஒரு உவமையை சொன்னாரு. மன சோர்வடைந்ததுக்கு அப்புறம் நாம எப்பவும் பிரார்த்தனை செய்யணும்னு அவர் சொல்லல. நாம எப்பவும் ஜெபிக்கணும், சோர்ந்து போகாமல் இருக்கணும்னு சொன்னாரு. முன்கூட்டிய பிரார்த்தனைன்றது கஷ்டங்களுக்கு முன்கூட்டியே ஜெபிக்க கத்துக்கிறதா இருக்கு. சவால்கள் நம்மளை தாக்குறதுக்கு முன்னால அதை எதிர்கொள்ற பலத்தை கேட்கறது. சோதனையையும் கவலையையும் சமாளிக்க முன்கூட்டியே பிரார்த்தனை செய்யறதன் மூலமா உங்களோட மனசு தெளிவாகவும் பகுத்தறிவோடையும் இருக்கும்போது தவிர்க்க முடியாத பிரச்சனையை எதிர்கொள்ள நீங்க தயாராகிறீங்க. இந்த வழியில ஜெபிக்கிறது பரிசுத்த ஆவியின் வல்லமையை ஈர்க்குது. எதிர்காலத்துல நீங்க எதிர்கொள்ற சிரமத்தை சமாளிக்க உங்களுக்கு பலத்தை தருது. வேற வார்த்தையில சொல்லணும்னா, பிரார்த்தனை உங்க கடைசி விருப்பமா இருக்கக்கூடாது, உங்களோட முதல் விருப்பமா இருக்கணும். நீங்க சந்தேகத்தால பயத்தால நிரம்புவதற்கு முன்னால இருக்கணும். நீங்க பாதிக்கப்படுவதற்கு முன்னால ஜெபம் செய்யுங்க. நீங்க கவலையாவோ அழுத்தமாவோ இல்லைன்னா அழுத்தத்துக்கு உட்பட்டு இருக்கும்போது தேவனோட பலத்துக்காக நீங்க நன்றி செலுத்தணும். அப்பதான் நீங்க வர இருக்கிற அழுத்தங்களுக்கு எதிராக பாதுகாக்கப்படுவீங்க. இயேசு தன் சீஷர்கள் கிட்ட நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபியுங்கள்னாரு. அதனால ஒவ்வொரு நாளும் நாம அந்த நாளை பார்த்து, தேவனே நான் இன்னைக்கு பல்வேறு இடங்களுக்கு போக போறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக நடந்து கொள்ள உம்முடைய பலத்தை தரணும்னு ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலையும் இயேசுவோடைய சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யும். நான் இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போறேன். ஆண்டவரே, செய்தி என்னவாக இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனா நீர் போதுமானவர்னு எனக்கு தெரியும். மேலும் பலத்திற்காக நான் உங்ககிட்ட பிரார்த்தனை செய்யறேன். அது நடந்ததுக்கு அப்புறம் ஜெபம் செய்ய வேண்டாம், அது நடக்கிறதுக்கு முன்னாலே ஜெபம் செய்யுங்க. ஆமேன். சரி, இப்போ இந்த ஜெபம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், சரியா? நீங்க எப்படி ஜெபம் செய்றீங்க, அதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பிலிப்பியர் நாலு எட்டுல பவுல் எழுதினாரு, சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். அதே பகுதியில தான் ஜபத்தை பத்தின அறிவுறுத்தலை நாம பார்க்க முடியும். இந்த பட்டியலின் மூலமா நாம எதை பத்தி சிந்திக்கணுன்றதை துல்லியமாகவும் குறிப்பாகவும் பவுல் நமக்கு சொல்றாரு. இது நம்மளோட எண்ணங்களை நாம வழிநடத்த முடியுன்றதை தெளிவுபடுத்துது. நீங்க சொல்றீங்க, பாஸ்டர் என்னால என் சிந்தனைகளை வழிநடத்த முடியாதுன்னு. அது சாத்தியமில்லாத பட்சத்தில் நம்ம மனசை ஒருமுகப்படுத்தும்படி பைபிள் நமக்கு சொல்லாது. நம்ம சிந்தனை வாழ்க்கை நேர்மறையாகவும் மேம்படுத்துறதாகவும் மீட்பாகவும் இருக்கணும். ஏன்னா நம்மளோட சிந்தனை வாழ்க்கையே நம்மளோட வெளிப்புற வாழ்க்கைக்கான துவக்கத்தலமா இருக்கு. உங்க மனம் கவலையிலிருந்து விடுபடணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதுல நீங்க எதை அனுமதிக்கிறீங்கன்றதை பத்தி உறுதியான தேர்வுகளை செஞ்சுக்கணும். இதை என்னால் போதுமான அளவுக்கு தான் வலியுறுத்த முடியும். ஏன்னா நீங்க தான் உங்களோட மனதோட பாதுகாவலர்.
தொலைக்காட்சியை அணைக்கிறத பற்றின அனைத்து வகையான நடைமுறை விளக்கப்படங்களையும் நான் உங்களுக்கு வழங்க முடியும். நான் பார்க்கறதுக்கு தகுதியான ஒரு சேனலை தேடிக்கிட்டு இருக்கேன். அதை நான் இன்னும் கண்டுபிடிக்கல. அதாவது எங்கள் நகரத்தில் நூற்றுக்கணக்கான சேனல்கள் இருக்குது. என் மனைவி கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், நம்ம உற்சாகமான அப்புறம் நேர்மறையான ஒன்றை பார்க்க விரும்பும்போது நாம் பார்க்க விரும்புகிற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல. அதனால் நம்மக்கிட்ட பல சேனல்கள் இருக்கிறது வெக்கக்கேடானதுன்னு. இப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழறோம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த முட்டாள்தனமான பெட்டிக்கு முன்னால் நம்ம எத்தனை மணி நேரம் அமர்ந்திருக்கோன்றதுக்கான புள்ளி விவரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அது ரொம்ப ரொம்ப அதிகம்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். மூடுறதுக்கான பலத்தை கற்றுக்கங்க. ஏன்னா அது உலகத்தோட அனைத்து எதிர்மறையான விஷயங்களையும் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வருது, அப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போகுது. மேலும் அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதாவது அரசியல் போர்கள் மற்றும் அரசியல் சண்டைகள், அப்புறம் இரு தரப்புலையும் அரசியல் அரங்கோட மோசமான தன்மை, இதெல்லாம் ரொம்பவே ஊக்கமளிக்கப்படுது. நீங்கள் அதிலிருந்து விலகி போகணும். உங்களோட தற்போதைய சூழலோட விரும்பத்தகாத தன்மை, அப்புறம் அதோட வர எல்லா எண்ணங்களிலிருந்தும் நீங்கள் தப்பிக்கணும். உங்கள் மனசில் சரியான விஷயங்களை பெறுறதுல நீங்கள் முனைப்போட இருக்கணும். அது தானாக வரப்போகிறதில்ல. சர்வ வல்லமை கொண்டவர் மேலே உங்கள் எண்ணங்களை வைக்க கற்றுக்கங்க. நம்மில் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு சிறந்த வசனம் இங்கே இருக்குது. ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். முதல் கேள்வி, நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? ரெண்டாவது கேள்வி, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மூணாவது கேள்வி, நீங்க யாரை பின்தொடர்றீங்க? கவலையை ஜெயம் கொள்றதுக்கு எது நல்லதுன்றதை பத்தி மட்டுமே சிந்திக்க கூடாது. அதன்படி வாழ நாம ஆரம்பிக்கணும். பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இல்லைன்னா உங்களுக்கு உதவ நீங்க நம்பக்கூடிய ஒருத்தர் தேவைன்னு அர்த்தம். அதனால தான் பவுல் பிலிப்பிய சபைக்கு எழுதினாரு. பிலிப்பியர் மொழியில அதே அதிகாரத்தில் அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். பிலிப்பியர்களுக்கு பவுல் சொன்ன செய்தி இதுதான். நான் உங்களுக்கு கற்பித்த பாடங்களை பின்பற்றுங்கள், நான் செய்வதை பார்க்கிறீர்கள், மேலும் நீங்கள் சமாதானத்தின் தேவனின் பிரசன்னத்தை அனுபவிக்க தொடங்குவீர்கள். ஒருவேளை நீங்க கவலைப்படுறவங்கள ஒருத்தராக இருக்கலாம். காஃபி சாப்பிட ஒரு நண்பர் இருக்கலாம். நீங்க உண்மையிலேயே நம்புற உங்க தேவாலயத்தில் ஒரு சின்ன குழுல சேருங்க. ஒருத்தரை பத்தின ஊக்கமளிக்கிற புத்தகத்தை எடுத்து படிங்க. ஒருவேளை அப்போஸ்தலன் கூட அவர் தங்களோட கவலைகளை தேவன்கிட்ட ஒப்படைக்க கத்துக்கிட்டாரு. அவங்களோட வாழ்க்கையில தேவனுடைய சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற கவலையை பாதிக்கட்டும். மற்றவங்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம் இல்லையா? எப்பவும் ஒரு புத்தகம் படிங்க. நீங்கள் எப்பவும் புத்தகம் படிக்கிறவங்களா? என்கிட்ட இப்போ ரெண்டு புத்தகங்கள் இருக்குது. நான் இந்த வாரம் முடியறதுக்குள்ளே அதை படிக்க போகிறேன். இந்த புத்தகங்கள் எனக்கு உதவி செய்யும், என்னை ஊக்குவிக்கும். வாழ்க்கையை எந்த மாதிரி சிறப்பாக வாடுறதுன்னு கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் வயதாகலை. ஆமேன். நீங்கள் எப்படி ஜெபம் செய்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, யாரை பின்தொடர்றீங்க? நாலாவது, நீங்கள் எங்கே வாழறீங்க?
எப்படி, என்ன, யாருன்னு பார்த்தோம். இப்போ எங்கன்ற வார்த்தையை தியானிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. உங்க எண்ணங்கள் எங்க வாழுது, அது எங்கு வாழுது? மூணு சாத்தியக்கூறுகள் மட்டுமே இருக்கு. நீங்க கடந்த காலத்துல வாழறீங்க, எதிர்காலத்துல வாழறீங்க, இல்ல நிகழ்காலத்துல வாழறீங்க. இயேசு சொன்னாரு, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். யோசிச்சு பாருங்க, கடந்த காலம் வெறும் நினைவுகளா மட்டுமே இருக்கு, எதிர்காலம்ன்றது கற்பனையில மட்டுமே இருக்கு, உண்மையான யதார்த்தத்துல நிகழ்காலம் மட்டுமே இருக்கு. கடந்த காலம் அப்புறம் எதிர்காலம் மாதிரியான இல்லாத இடங்கள்ல இருந்து சிக்கலை எடுத்து நாம இருக்கிற ஒரே தருணத்தை ஏன் அழிக்கிறோம்? என்ன நடக்குது? நீங்க எதிர்காலத்திலிருந்து பிரச்சனையை கடன் வாங்கும்போது இப்போ உங்களுக்கு ரெட்டை சிக்கல் இருக்கு. நீங்க கடந்த காலத்துல வாழறீங்கன்னா, எதிர்காலத்துல வாழறீங்கன்னா, உங்க வாழ்க்கையை கொள்ளையடிக்க ரெண்டு திருடர்களை நீங்க அனுமதிக்கிறீங்க. ஆனா நீங்க நிகழ்காலத்துல வாழறீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் தேவன் மட்டும் போதும்னு வேதம் சொல்லுது. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தஞ்சுல ஒரு அற்புதமான வசனம் இருக்கு. அது சொல்றது என்னன்னா, உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பெலனும் இருக்கும். எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். அதாவது, ஆண்டவரே, புதன் இல்லை வியாழன் அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இது அது அப்புறம் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் இதுதான், இந்த நாளுக்காக நீங்க விரும்புகிற பலத்தை நான் பெற்றிருக்கேன், அதை வச்சு தான் நான் வாழறேன். அதாவது இப்போ என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் உட்காந்து கவலைப்பட போறேன்னா அது ஒரு தொழில்முறை கவலையா இருக்கலாம். நான் பெற முடியும், நான் விருதுகளை பெற முடியும். ஆனா நான் அதை செய்ய வேணான்னு முடிவு செஞ்சேன். நான் கத்துக்கிட்டது என்னன்னா, தேவன் என்னோட நாளைய தினத்தை எப்படி சமாளிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு அவர் போதுமானவர்னு தெரியும். அவர் தன்னோட சொந்த வாக்குறுதிகளுக்கு ஒருபோதும் நிறைவேற்றாமல் இருந்ததில்லை. நீங்க எப்படி பிரார்த்தனை செய்றீங்க? என்ன யோசிக்கிறீங்க? யாரை பின்தொடர்றீங்க? நீங்க எங்க வசிக்கிறீங்க? கடைசியா நீங்க எப்போ சமாதானத்தை கண்டுபிடிப்பீங்க? வியட்நாம் போர்ல நேபாம் கேர்ளோட கிராஃபிக்ஸ் செய்யப்பட்ட ஃபோட்டோ உங்களுக்கு நினைவிருக்கா? பார்க்கறதுக்கு வேதனையான படம். அது ஒரு நிர்வாணமான ஒன்பது வயது சிறுமி ஒரு அழுக்கு தெருல கைகளை மடக்கி முகத்தை திகிலோட சுழிச்சுக்கிட்டு ஓடுறா. மற்ற குழந்தைகள் அவளோட ஓடுறாங்க. அவங்களுக்கு பின்னால நேபாம் மேகங்கள் அவங்கள நோக்கி வந்து அவங்களோட தோலை எரிச்சுக்கிட்டு வருது. அந்த சிறுமியோட பேரு கிம் ஃபியூக் ஃபான் தி. வியட்காங் கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தின பாதையில தென் வியட்நாமிய குண்டு வீச்சுல அவன் மாட்டிக்கிட்டா. அந்த புகைப்படத்தை எடுத்த புகைப்படக்காரர் நிக் வுட்ன்ற நபர். அவரு தன்னோட கேமராவை கீழே வச்சுட்டு அந்த சிறுமியை உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவளோட உயிரை காப்பாத்தினாரு. கதையோட மீதி இங்க இருக்கு.
கிம் பல தசாப்தங்களா உடல் ரீதியான துன்பங்களை அனுபவிச்சாங்க. பல வருஷங்களா அவங்க தன்னோட குடும்பத்தோட பாரம்பரிய மதம் கற்பிச்ச கடவுள்களை பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க குணமடைய பிரார்த்தனை செஞ்சாங்க, பதில் வரல. ஒரு டாக்டர் ஆகணுங்கிறது தான் அவங்களோட கனவு. அவங்க உண்மையிலேயே மருத்துவத்துறையில படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் உலகம் அவங்கள வேற விதமாக அறிஞ்சிருந்தது. அவங்களோட அரசாங்கம் அவங்கள பள்ளியை விட்டு வெளியேறி பேசுறதுக்கும் சுற்றுப்பயணம் செய்யறதுக்கும் கட்டாயப்படுத்துச்சு. பேரழிவு அப்புறம் அவன் நம்பிக்கையோட பதில்களை தேடி அவங்க சைகான் மத்திய நூலகத்துக்கு போனாங்க. மேலும் அவங்க வியட்நாமிய மத புத்தகங்களை அலமாரிகள்லேருந்து ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு முன்னால் இருந்த அடுக்கில் புதிய ஏற்பாட்டோட நகல் இருந்தது. பல புத்தகங்களை படிச்சதுக்கு அப்புறம் அவங்க புதிய ஏற்பாட்டை திறந்து சுவிசேஷங்களை படிக்க ஆரம்பிச்சாங்க. நம்மளோட பாவங்களை கிறிஸ்து சிலுவையில சுமந்தப்போ அவரோட துன்பங்களால அவங்க ஈர்க்கப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு கிம் ஒரு ஆராதனையில கிறிஸ்துவுக்கு தன்னோட வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க. அன்னைக்கான செய்தி சமாதான பிரபு இயேசு கிறிஸ்துவை பத்தினது. அவங்க அப்புறம் எழுதுனாங்க, எனக்கு சமாதானம் எவ்வளவு தீவிரமா தேவைப்பட்டது, அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் நான் எவ்வளவு தயாரா இருந்தேன், என் இதயத்துல ரொம்பவும் வெறுப்பு இருந்தது, அவ்வளவு கசப்பு, என் வலிகள் எல்லாத்தையும் போக்க விரும்பினேன், மரணத்தோட கற்பனைகளை பிடிச்சிக்கிறதுக்கு பதிலா வாழ்க்கையை தொடர விரும்பினேன், நான் இந்த இயேசுவை விரும்பினேன். அதனால போதகர் பேசி முடிச்சதும் நான் எழுந்து நின்று இடையில நுழைஞ்சு சரணாலயத்தோட முன்புறத்துக்கு போனேன். நான் இயேசு கிறிஸ்து கிட்ட ஆமான்னு சொன்னேன். அங்க வியட்நாமில் இருக்கிற ஒரு சின்ன தேவாலயத்துல போரோட குழப்பங்களுக்கு மத்தியில என்னோட பயணம் தொடங்கின தெருவிலிருந்து வெறும் சில மைல் தொலைவில் உலகம் மேசியாவோட பிறப்பை கொண்டாடுறதுக்கு முந்தைய இரவுல நான் இயேசு கிறிஸ்துவை என் இதயத்துக்குள்ள அழைச்சேன். அந்த கிறிஸ்மஸ் காலையில நான் எழுந்தப்போ தேவன் கிட்ட இருந்து மட்டுமே வரக்கூடிய குணப்படுத்துதலை நான் அனுபவிச்சேன். நான் கடைசியா சமாதானம் அடைஞ்சேன். பல வருஷங்களுக்கு அப்புறம் கிம் திருமணம் செஞ்சுக்கிட்டு கனடாவுக்கு குடிபெயர்ந்தாங்க. புகைப்பட கலைஞரோட திரும்பவும் இணைஞ்சாங்க. அவரை அங்கிள் நிக்குன்னு கூப்பிடுவாங்க. அவங்க ஒவ்வொரு வாரமும் பேசுறாங்க. இன்னைக்கு கிம்மோட வாழ்க்கையோட நோக்கம் கிறிஸ்துவோட அன்பு அப்புறம் சமாதானத்தின் மூலமா மற்றவங்களை குணப்படுத்துறதா இருக்கு. குறிப்பிடத்தக்க வகையில கிம் கடைசியில தனக்கு தீங்கு செஞ்ச எல்லாரையும் மன்னிச்சாங்க. அவங்க உடல் மற்றும் உணர்ச்சி வடுக்களை தாண்டி மன்னிப்பின் மூலமா ரட்சிப்பின் நம்பிக்கை தழுவிக்கொள்ள ஒரு தேர்வு செஞ்சாங்க. அவங்களால மன்னிக்க முடியலைன்னா கிறிஸ்துவோடு நெருங்கி வளரவோ மற்றவங்களை அவரோட மடிக்குள்ள கொண்டு வரவோ முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால கேள்வி என்னன்னா, நீங்க எப்போ சமாதானத்தை பெறுவீங்க? எப்போ, எப்படி, என்ன, யார், எங்க அவருடைய சமாதானத்தை உங்க முன்னுரிமைகளை ஆக்குவீங்க? நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க, யாரை பின்பற்றுகிறீர்கள், உங்க எண்ணங்கள் எங்க வாழுதுன்றதை பாருங்க. நீங்க இந்த படிகளை தழுவும் போது கர்த்தர் உங்களோட ஜெயம் கொள்ற இதயத்தை அவரோட சமாதானத்தால நிரப்பட்டும். இந்த செய்தியை முடிக்கிறதுக்குள்ள என்னோட பிரார்த்தனையின் வசனத்தை இங்க கவனிங்க. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக.
நினைவுல வைங்க, நீங்க ஜெயம் கொள்பவர்களா இருக்க அழைக்கப்பட்டீர்கள். வெற்றி, வலிமை, சமாதானம், அப்புறம் அன்போட நடக்க நீங்க அழைக்கப்படுறீங்க. முதல் அப்புறம் மிக முக்கியமான படி என்னன்னா, ஜெயம் கொண்டவரான இயேசு கிறிஸ்துல உங்கள் விசுவாசத்தை வைக்கிறதா இருக்கு. விசுவாசமும் கிறிஸ்துவுடனான நெருங்கின கூட்டுறவும் எந்த ஒரு சவாலையும் வெல்லக்கூடிய வலிமையையும் தைரியத்தையும் உங்களுக்கு தரும். நீங்க ஒருபோதும் கிறிஸ்துல நம்பிக்கை வைக்கலன்னா உங்களுடைய தனிப்பட்ட இரட்சகரான அவர் மேல இன்னைக்கு அப்படி செய்யும்படி நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்புறம் ஒரு நம்பகமான ஊழியத்துல இல்ல ஒரு உள்ளூர் தேவாலயத்துல மற்ற கிறிஸ்துவர்களோட உங்க முடிவை பகிர்ந்துக்குங்க. உங்க புது நம்பிக்கையில தொடர்ந்து வளருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை இங்க திருப்புமுனையில உங்களை பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.